ஹாய் ட்ரேடர்ஸ், நாளைக்கான இன்ட்ராடேவோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்க்கலாம். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பத்து இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு டு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினஞ்சு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். அடுத்தது பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம். நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு டு நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நான் ட்ரா பண்ண லைன் எல்லாம் நாளைக்கான இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும்.